அது என்னப்பா sukanya samriddhi Thittam? இந்த திட்டத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் போட்டா அப்படின்னா பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை போலயே. நம்ம மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா பணம் கட்டணும் அப்படின்னா பொம்பளை பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கும் ஆயிக்குமா, அதே மாதிரி அவங்களோட கல்யாண செலவுக்கும் ஆயிக்குமா. அப்படி வந்து இந்த திட்டத்துல பணம் போட்டா எவ்வளவுப்பா ரிட்டர்ன் கிடைக்கும்? இப்படிதாங்க நிறைய பேர் வந்து குழப்பத்துல வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த திட்டத்தை பத்தி தான் தெளிவா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த sukanya samriddhi Thittam வந்து யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா, உங்க வீட்டுல வந்து பெண் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க பத்து வயசுக்குள்ள இருக்காங்க அப்படின்னா தாராளமா நீங்க வந்து இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நீங்க எப்ப இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்றீங்களோ இதுல இருந்து வந்து அடுத்து பதினஞ்சு வருஷம் வந்து பணம் கட்டணும். நீங்க பதினஞ்சு வருஷம் வந்து மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா பணம் கட்டிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து மெச்சூரிட்டி ஆகி இருபத்தோரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து கிடைக்கும். இதை வந்து சொல்லும் போது மாசம் எவ்வளோப்பா பணம் கட்டலாம், எவ்வளோ வந்து மினிமம் இதுல வந்து பணம் கட்டலாம் அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுல வந்து வருஷத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீங்க வந்து பணம் கட்டலாங்க. சோ இந்த பணம் நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் ஆகி இருபத்தோரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு இந்த பணம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் சரி, இந்த திட்டத்துல நான் எவ்வளவு பணம் போட்டா எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அதை முதல் சொல்லுங்க, அப்பதானே நான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப உதாரணத்துக்கு மாசம் வந்து நீங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து பதினஞ்சு வருஷம் மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து கட்டியிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இருபத்தோரு வருஷம் கழிச்சு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும்னா கிட்டத்தட்ட எழுபது லட்சம் வந்து கிடைக்குங்க. அப்ப பாருங்க எவ்வளவு அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த எழுபது லட்சத்தை வச்சு உங்க பிள்ளையோட படிப்பு செலவையும் பாத்துக்கலாம், உங்க பிள்ளைக்கு கல்யாணத்தையும் இந்த ஒரு அமௌண்ட்லயே வந்து பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்குது. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னால மாசம் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கட்ட முடியாதுப்பா, இவ்வளவு அதிகமான அமௌண்ட்லாம் வந்து கட்ட முடியாது, ஏதோ மாசம் அஞ்சாயிரம் என்னால வந்து கட்ட முடியும், அஞ்சாயிரம் கட்டினா எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப நீங்க மாசம் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா மொத்தம் வந்து நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு ஒன்பது லட்சம் வந்து கட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் வரும். இதுலயும் ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், எனக்கு மாசம் அஞ்சாயிரம்லாம் கட்ட முடியாது, என்னோட சம்பளமே கம்மி தான், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வேணாம், சிறுக சிறுக என்னால சேர்க்க முடியும், அப்ப எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு வந்து கேட்கலாம். நீங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டுனீங்கன்னா கூட நீங்க மொத்தம் பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தான் கட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு ரிட்டர்ன் எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும்னா கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் வந்து கிடைக்குதுங்க. அந்த அளவுக்கு நீங்க கட்டுற பணத்தை விட அதிகமா ரிட்டர்ன் வந்து மெச்சூரிட்டியா இவ்வளவு பணம் வந்து கிடைக்குது. இப்ப இந்த விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், எல்லாம் சரிதான்ப்பா, இவ்வளவு பணம் போட்டா இவ்வளவு கிடைக்கும்னு சொல்றீங்க, ஆனா இந்த பணம் வந்து இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் தானே வந்து கிடைக்கும், அதுக்கு முன்னாடி நமக்கு எமர்ஜென்சி தேவைப்படுது, பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸே கட்டணும், காலேஜ் ஃபீஸே வந்து கட்டணும் அப்படின்னா அந்த சமயத்துல வந்து நமக்கு பணம் வேணும்ல, அப்ப வந்து எடுக்க முடியுமா, இமீடியட்டா உடனே வந்து எடுக்க முடியுமான்னு கேட்கலாம். கண்டிப்பா அப்பயும் வந்து எடுக்க முடியுங்க.
உங்களோட குழந்தை வந்து டென்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட காலேஜ் ஃபீஸுக்காண்டி நீங்க வந்து ஐம்பது சதவீத பணத்தை வந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இருபது லட்ச ரூபா நீங்க வந்து சேர்த்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து பாதி பத்து லட்ச ரூபா வந்து அவங்களோட எஜுகேஷன் ஃபீஸுக்காண்டி வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு தகுந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்க சப்மிட் பண்ணணும். எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்ல நான் என் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், கல்யாண செலவுக்கு எனக்கு வந்து பணம் வேணும், இந்த பணத்தை உடனே எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது நூறு சதவீத பணத்தை நீங்க வந்து எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனு, என் பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் உடனே வந்து பணத்தை எடுத்தே ஆகணும் அப்படின்னா நீங்க இந்த ஸ்கீம்ல வந்து கட்டி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேல கட்டியிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அப்பயும் இந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். ப்ராப்பரான ரீசனை சொல்லி நீங்க இந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அதனால இடையில எடுக்கவே முடியாது அப்படின்லாம் வந்து இல்ல. உங்களுக்கு எப்ப எமர்ஜென்சியோ இந்த பணத்தை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் சரிப்பா, இந்த sukanya samriddhi திட்டத்தை வந்து நான் எங்க வந்து ஸ்டார்ட் பண்றது, அதுக்கான வழி என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த sukanya samriddhi திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்றது ரொம்ப ஈஸிங்க. இப்பெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ்ல கூட வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, அதே மாதிரி வந்து பேங்க்ல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. நீங்க எங்க கன்வீனியன்ட்டோ அங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே சமயத்துல அதுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து வேணும் அப்படின்ற அவசியமே வந்து இல்லை. உங்க குழந்தையோட பர்த் சர்டிபிகேட் வந்து வேணும், அது போக பேரண்ட்ஸோட ஐடி கார்டு வந்து வேணும். அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. நீங்க இந்த sukanya samriddhi திட்டத்தை வந்து தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளோ வேகமா வந்து தொடங்கணுமோ அவ்வளோ வேகமா வந்து தொடங்கிக்கோங்க. அப்பனாதான் இந்த திட்டத்துல வந்து நிறைய பெனிஃபிட் ஆக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.